ஹலோ கைஸ், இந்த video get ready with me video தான். ஸோ இந்த வீடியோ வந்து ஆக்சுவலாக நிறைய get ready with me videos வந்து நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோஸ்க்கும் இந்த வீடியோக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். Because get ready with மீல moisturiser, serum அந்த மாதிரி ப்ரொசீஜர் போகும். இந்த வீடியோவில் skin care with simple makeup look, professional மெத்தடில் மேக்கப் பண்ணுறது எப்படின்றத சொல்லித்தர போகிறேன். நிறைய பேர் இந்த ஸ்கின் கேர் ஆயில் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, ஸ்கின் கேருக்கு ரிலேட்டடாக யூஸ் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் இந்த ஸ்கின் கேர் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே மேலே வந்து பவுடர் மேக்கப் போட்டுட்டு போகலாமான்னு கேட்டிருந்தீங்க. நான் நோ நோ நோன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நிறையா பேர் வந்து, ஏன்னா ஆயில் இது நம்ம மேக்கப் போட்டதுக்கப்புறம் மேலே வந்து தெரிய ஆரம்பிக்கலாம், அந்த மாதிரி இருக்கலாம். நம்ம எஸ்ன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு கஸ்டமர் வந்து அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணாங்கன்னா நல்லா இருக்காது. ஸோ வளவலன்னு பேச விரும்பல. இன்றைக்கி இந்த கெட் ரெடி வித் மீ நான் வெளியே தான் கிளம்ப போகிறேன். ஸோ இந்த ஆயில் யூஸ் பண்ணி அண்ட் மேக்கப் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். எப்படி மேக்கப் ஓகே ஆகுதா, அப்புறம் வந்து மேக்கப் ஃபினிஷ் ஓகே ஆகுதா, மேக்கப் வந்து லாங் லாஸ்டிங்காக இருக்குமான்றது கொஸ்டின் மார்க் தான். பார்க்கலாம், இது ஒரு சேலஞ்சாக எடுத்து பண்ணுறேன். Get ready with me oil, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு ஸ்கின் வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணிக்கலாம். நான் என்ன பண்ண போகிறேன்னா, சீரம், நம்மளோட ரெட் ஒயின் சீரம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது நீங்கள் எந்த மேக்கப் போட்டாலும் ஃபஸ்ட்டு வந்து சீரம் போட்டுக்கோங்க உங்களோட ஃபேஸில். That's good. Okay, சீரம்ன்றது ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். சீரம் போட்டுட்டு நல்லா வந்துட்டு அப்படியே மசாஜ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ சீரம் போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் அப்படியே வந்துட்டு விட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து அப்சர்ப் ஆகிடும். ஸோ இது ஒரு பக்கம் அப்சர்ப் ஆகட்டும். நான் வந்து லிப் பாம் வந்துட்டு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, இது டின்டட் லிப் பாமு, அதுக்கு முன்னாடி நார்மல் லிப் பாம் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த லிப் பாம் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணணுமா, இது யூஸ் பண்ணணுமா அப்படின்றத வந்துட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த லிப் பாம் வந்துட்டு ஜஸ்ட் ப்ரொடெக்ஷனுக்காக. இதில் ஃப்ராக்ரன்ஸ் எதுவும் இருக்காது, ஆயிலி ஸ்மெல் வந்து கண்டிப்பாக வரும், பட் நேச்சுரல். ஸோ அப்ளை பண்ணிவிட்டு அண்ட் டின்டட் லிப் பாம், இது மைல்டான டிண்ட்டு கொடுக்கும். என்னோடய ஃபோன் கிளாரிட்டி இல்லாததுனால இந்த டிண்ட் உங்களுக்கு தெரியாது, பட் மிரரில் எனக்கு பார்க்கும்போது எஸ், அந்த டிண்ட் வந்து லைட்டாக தெரியும். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு மைல்டு பிங்க் வந்து எனக்கு தெரியுது. மிரரில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் இங்கே பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஓகே, இப்போ வந்து சீரம் போட்டேன், லிப் பாம் போட்டிருக்கேன். அண்ட் நெக்ஸ்ட்டு நம்ம ப்ராடக்ட்டு. ஸோ நான் வந்துட்டு சீரம் போட்டேன். மாய்ஸ்சரைசருக்கு பதிலாக இந்த ஸ்கின் கேர் ஆயில் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணி மேக்கப் பண்ணுறீங்கன்னா அதை பண்ணுங்கள். நான் இது ஒரு சேலஞ்சாக எடுத்து ஸ்கின் கேர் ஆயில் வச்சு பண்ணுறேன். ஸோ மாய்ஸ்சரைசரை ஸ்கிப் பண்ணிடுறேன். அதுக்கு பதிலாக இது ஜஸ்ட்டு ஒரே ஒரு ட்ராப் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம மேக்கப் போட போகிறோம். ஜஸ்ட்டு ஓகே ஃபைன். இதோ இவ்வளோதான், இது போதுமானது. அவ்வளோதான். ஸோ இப்போ வந்துட்டு பார்க்கலாம். ஓகே ஃபைன். மாய்ஸ்சரைசர் போட்டால் கூட நம்மளுக்கு கொஞ்சம் இன்னும் கிரேஸியாக இருக்கும். இது நான் ஒரே ஒரு ட்ராப் தான் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். கம்பேர் டு மாய்ஸ்சரைசர் இது எனக்கு பெட்டராக தோணுது. இன்னும் ஒரு ட்ராப் நான் யூஸ் பண்ணி பார்க்குறேன். ஒரு ட்ராப் யூஸ் பண்ணியிருக்கேன், பரவாயில்ல, அந்தளவுக்கு என்ன வடிஞ்ச மாதிரி எனக்கு ஃபீல் இல்லை. இன்னும் ஒரு ட்ராப் மேபி இப்போ வந்து இப்படி அப்சர்ப் ஆயிடலாம். மேக்கப் போட்டதுக்கப்புறம் வெளியே வர சான்ஸ் இருக்குது. நான் ஒரு சேலஞ்சுக்காக இன்னும் ஒரு ட்ராப் எடுத்துக்கிறேன். ஓகே, இதோ அகைன் டூ ரெண்டாவது ட்ராப்பு. ஓகே ஃபைன். இப்போ ஓகே, கொஞ்சம் ஆயிலியாக இருந்த மாதிரி இருக்குது. மாய்ஸ்சர் போட்டால் எப்படி இருக்குமோ அப்போ இருக்குது, அப்படி இருக்குது. 2 ட்ராப் யூஸ் பண்ணால், மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணால் அந்த ஃபீல் வருது. மிரரில் பார்க்கும்போது இங்கே பார்க்கும்போது எனக்கும் அந்த ஃபீல் வருது. ஆனால் எக்ஸ்ட்ரீம் ஆயில், நம்ம ஆயில் தான் போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஃபீல் இல்லை. ஓகே ஃபைன், சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு ஸ்டெப் வந்துட்டு இப்போ மாய்ஸ்சரைசருக்கு பதிலாக ஸ்கின் கேர் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் அகைன் சன்ஸ்க்ரீன், வெளியே போகிறதுனால சன்ஸ்க்ரீன் எப்பயுமே 2 ஃபிங்கர் ஸ்டெப்பில் வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி போட்டு நல்லா மசாஜ் பண்ணி விட்டுருங்க. சன்ஸ்க்ரீன் வந்து ரொம்ப மஸ்ட்டு. இப்போ வந்துட்டு சன்ஸ்க்ரீன் போட்ட பிறகு நல்லா மசாஜ் பண்ண வேண்டாம், பட் ஸ்ப்ரெட் பண்ணணும்.
Okay fine. இப்போ நான் வந்து சன்ஸ்க்ரீன் போட்டேன். சன்ஸ்க்ரீன் போட்டதுக்கப்புறம் ஒரு ஒயிட் ஷேட் மாதிரி மைல்டாக தெரியுது. போக போக அது வந்து ஃபேர் ஆகிரும். சன்ஸ்க்ரீன் போட்டதுக்கப்புறம் ப்ரைமர். இது வந்து ஓரிஃப்ளேம் பிராண்ட். இது இந்த மேக்கப் ப்ராடக்ட்டும் கேட்டிருந்தீங்க. இந்த ப்ராடக்ட்டும் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு நான் ப்ரைமர் யூஸ் பண்ணுறேன். இப்போ கரண்ட் வந்து ஆஃப் ஆயிடுச்சு. பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஸ்வெட் ஆகுது, எப்படி வருதுன்றது. இப்போ வந்துட்டு primer, little amount of primer. So ப்ரைமரும் dot டாட்டாக வச்சு நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ப்ரைமர் வந்து must important for makeup. Okay okay fine. Primer போட்டதுக்கப்புறம் லைட்டாக அந்த க்ளோ லுக் வரும். அண்ட் ஃபவுண்டேஷன், இதுதான் நான் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கிற ஃபவுண்டேஷன். ஸோ இதுவும் ஸ்மால் அமௌண்ட், வெரி லிட்டில், இந்த அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். ஸோ இதுவும் டாட் டாட்டாக வச்சு அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ அகெயின் நான் இந்த ப்ரஷ்ஷை வச்சு, இது ஃபவுண்டேஷன் ப்ரஷ் இல்லை, இது வந்து ப்ளஷ்ஷு இது பண்ணுறது, பட் இதை வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இதுவும் ஓகே, பெட்டர் லுக்கில் தான் இருக்குது. அண்ட் நம்ம மேக்கப் பண்ணுறோம் அப்படின்னா ஃபினிஷிங் வந்து ஃபேஸ் பவுடர் யூஸ் பண்ணணும். ஸோ இந்த ஃபேஸ் பவுடர் தான் வந்துட்டு நான் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து ஆன் கலர், இது ஓரிஃப்ளேம் இது தான் இதுவும். ஸோ இப்போ ஃபேஸ் பவுடர் இந்த மாதிரி கொடுத்துட்டு ஃபைனலி இது பண்ணி விடணும். Okay fine. Okay, so அடுத்தது வந்துட்டு கண்ணுக்கு ஐலைனர் போட்டுக்கலாம்.
And mascara. Finally lipstick. Okay, red colour lipstick. So hair style வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஹேர் ஸ்டைல் வந்து நான் பெருசாக எந்த டிஃப்ரென்ஷியேஷனும் பண்ணலை. பட் மேக்கப் வந்து ப்ரொஃபஷ்னலாக ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆயில் யூஸ் பண்ணி தான் நான் ஃபேஸில் மேக்கப்பே போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது 1 ஹவருக்கு அப்புறம் எடுத்தது. அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நைட் டைமு லைட்டு இது இல்லாமல் எடுத்தது. லுக் வந்து ஒரு 6 ஹவர்ஸுக்கு அப்புறமும் அப்படியே தான் இருந்தது. எக்ஸ்ட்ரீம் ஆயிலெலாம் இல்லை. Experiment success. Thank you so much.